Hello friends, welcome to Jo's Tamil Health and Beauty. இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பல்லியை ஈஸியாக துரத்தி அடிக்கக்கூடிய ஒரு அருமையான இயற்கையான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். எனக்கு உண்மையிலே ஒரு அமேசிங்கான ரிசல்ட் கிடைச்சிது. ஸோ அதனால தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறேன். இதுக்கு நம்ம இப்போ ஒரு க்ளீன் அந்த மாதிரி பாட்டில் ஒன்று எடுத்துக்கலாம். இந்த மாதிரி காலி பாட்டில் எல்லாருக்குமே ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். இப்போ இதில் இருக்கக்கூடிய மூடியை ஃபஸ்ட்டு கழட்டிட்டு ஒரு சின்ன ஆணியை பயன்படுத்தி இதை நம்ம வந்து சுற்றி அடித்து ஒரு ஹோல் மட்டும் போட்டுக்கலாம். இது தண்ணி வந்து ஃபில்டர் பண்ணுறதுக்காக இந்த ஹோல் போடுறோம். அதுக்கு அடுத்ததான் அந்த பாட்டிலில் ஒரு 75% வந்து மேல் பக்கத்தில் இடம் விட்டுடலாம். ஒரு 25% வந்து கீழ் பக்கத்தில் இடம் விட்டுட்டு சிசர் இல்லைன்னா வந்து வேறு ஏதாவது கத்தி அந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஹோல் மாதிரி போட்டுட்டு இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக ரவுண்டாக வந்து உங்களுக்கு கட் ஆகிடும். இப்போ இந்த மூடியை நம்ம மூடிடலாம். மூடிட்டு கீழே இருக்கக்கூடிய அந்த பாட்டத்தில் இதை நம்ம தலைகீழ கவுத்தி வச்ச மாதிரி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு சூப்பரான ஒரு சின்ன தொட்டி வந்து ரெடி ஆகிடும். இப்போ இதில் நீங்கள் மண் இருந்தால் நிரப்பிங்க. நான் இன்னைக்கு தேங்காய் நாரும் அதுக்கப்புறம் மண்புழு உரமும் கலந்த ஒரு கலவை தான் வந்து பயன்படுத்துகிறேன். இது வந்து மண் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். அதாவது மண் போல் உதிரி உதிரியாக இருக்கும். செடி நல்லா செழித்து வளரும். நாளே நல்லா செழித்து வளரும். இதை நான் வந்து எங்கள் வீட்டு ரோஜா செடி எல்லாத்துக்குமே வந்து இதை தான் பயன்படுத்துவேன். நிறைய ரோஸ் பூக்கும், நிறைய காய்கறிகளும் நல்லா காய்க்கும். இது எப்படி தயாரிக்கணும், இதை பற்றியான வீடியோ உங்களுக்கு வேணும், உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்காக நான் அப்லோட் பண்ணுறேன். இதில் இப்போ நம்ம வெங்காயம் நட போகிறோம். வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் நடலாம், இல்லை சின்ன வெங்காயம் நடலாம். பெரிய வெங்காயத்தில் இன்றைக்கி என்கிட்ட வந்து ரொம்ப பெரிய சைஸாக இருக்குது. இதுவே சின்ன சைஸ் பெரிய வெங்காயத்துலேயே கொஞ்சம் இதை விட சின்ன சைஸாக இருந்தால் நம்மளுக்கு கரெக்டாக நடுறதுக்கு வசதியாக இருக்கும். என்கிட்ட அது இல்லாதனால நான் இன்றைக்கி சின்ன வெங்காயத்தை தான் நடப்போகிறேன். சின்ன வெங்காயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வேர் பகுதி மேல் பகுதி இருக்கும். அந்த வேர் பகுதியை அந்த கீழே வர்ற மாதிரி வச்சுட்டு மேல் பகுதியை மேலே கொஞ்சம் தெரிகிற மாதிரி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக மண் போட்டுட்டு நான் ஒரு 4-5 நாளைக்கு தண்ணி மேலே லைட்டாக தெளித்து விடுங்க. ரொம்ப தெளிக்காதீங்க. இல்லைன்னா ஒன்று விட்டு ஒரு நாள் கூட தெளிக்கலாம். தெளிச்சுட்டு இது எங்கே வைக்கிறீங்கன்னா உங்கள் வீட்டு கிச்சனில் இல்லைனா வந்து எங்கே வெயில், அதாவது ஒரு அளவுக்கு வெயில் வருமோ அந்த இடத்துல வைக்கலாம். வெயில் இல்லைனாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக இந்த செடி வந்து வளரும். இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா எனக்கு 5 நாள் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வந்து வெங்காயம் நல்லா வளர்ந்து வந்திருக்கு. சரி, பல்லி ஓட்டுறதுக்கும் இந்த வெங்காயத்துக்கும் என்னங்க சம்மந்தம் அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. பொதுவாகவே வந்து வெங்காயத்தோட ஸ்மெல் வந்து பல்லிக்கு பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நிறைய பேர் ட்ரை பண்ணி பார்த்துட்டு வெங்காயத்து மேலே வந்து பல்லி ஏறி போகுது, ஒன்றும் போக மாட்டேங்குது, அந்த வெங்காயத்து மேலே கொசு தான் வந்து உட்காருது அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. அதுக்கு உண்டான ஒரு சொல்யூஷன் தான் இது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வெங்காயத்தோட ஸ்மெல்லோட வெங்காயத்தாள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி முளைச்சி வருது இல்லையா, அந்த தாளோட ஸ்மெல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பல்லிக்கு வந்து பிடிக்காது. கண்டிப்பாக இது இருக்கிற இடத்துல அந்த இடத்த சரௌண்டிங்கில் பல்லியே வந்து இருக்காது, வீட்டை விட்டு வெளியில் போயிடும். ஃபர்ஸ்ட் இது ஒன்று. அதுக்கு அடுத்ததான் இந்த வெங்காயத்தாளை வந்து நம்ம ரெண்டு விதத்தில் வந்து பயன்படுத்தலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா கிச்சன் வந்து அழகாக இருக்கும். இன்னொன்று நமக்கு ஏதாவது நமக்கு தேவைப்பட்டது, அதாவது கொத்தமல்லி இல்லை ஏதாவது சமையலுக்குன்னா இது அதுக்கு பதிலாக இதை கூட நம்ம கொஞ்சம் கிள்ளி போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா நிறைய வந்து நூடுல்ஸ் அந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம கூட இதை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். அப்படி தான் நான் வந்து ரெண்டு இதுலேருந்து கட் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வைக்கிறதுனால வீட்டில் கொசு இல்லை வேறு ஏதாவது பூச்சி வருமானா கண்டிப்பாக வராது. ஏன்னா கரெக்டாக உங்களுக்கு லாக் ஆயிரும். சப்போஸ் வந்து தண்ணி கீழே இது மாதிரி வந்துருச்சுன்னா கூட நம்ம எடுத்துட்டு திறந்துட்டு எடுத்து அந்த தண்ணியை ஊற்றிட்டு கழுவிட்டு மறுபடியும் கீழே நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். சைட்லேயும் கொசு அந்த மாதிரி வராது. நல்லா உங்களுக்கு தாள் நல்லா அடுத்தடுத்த கிளையாக நல்லா வரும். நீங்கள் அதை ரீயூஸும் பண்ணிக்கலாம். அதே சமயத்தில் உங்கள் வீட்டில் அந்த ஸ்மெல்லுக்கு பல்லியும் வராது. நீங்கள் வெங்காயத்தை கட் பண்ணி வைக்கணும் அந்த மாதிரி அவசியம் கிடையாது. நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கிச்சனில் மட்டும் இல்லை, பெட்ரூமில் எங்கே வேணாலும் வைக்கலாம். இது வந்து ஃபுல்லாகவே வச்சுட்டே இருக்கணுமா அப்படியும் கிடையாது. கிச்சனில் மட்டும் எப்பயுமே இருந்ததுன்னா ஃப்யூச்சரில் எப்பயுமே பல்லி வராது. பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.